Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய ஹீரோனி லக்ஷ்மி பிரியாவோட லேட்டஸ்ட் அப்டேட் தான் இது. லேட்டஸ்ட் மீன்ஸ் அவங்க வந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? இது தாங்க white and white saree with yellow combinations. ஆக்சுவலாக ஒரு க்யூட் ஏஞ்சல் மாதிரி தான் இருக்கிறாங்க. ப்ளஸ் அந்த ஹேர் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக ஃப்ரீ ஹேர்லாம் இல்லைங்க. ஆக்சுவலாக அவங்க நாட் போட்டு அது சூப்பராக வந்து அந்த ஜடை பின்னுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து பண்ணியிருக்காங்க வித் அந்த ரெட் ரோஸு. ஓகேங்களா? ஸ்டட்டி எல்லாமே வந்து அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கூடவே ஒரு அழகாக ஒரு வந்து போஸ்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷையாக வெக்கப்படுற மாதிரி ஒரு சீன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்ட்டை போட்டுட்டு are you ready for this, நீங்கள் வந்து ரெடியாக இருக்கீங்களா, எதுக்காகனா what shall we name ஹர்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன இந்த சுச்சுவேஷனில் அவங்களுக்கு என்ன வந்து பேர் கொடுக்கலாம் அப்படின்னு பேர் என்ன வந்து தெரிவிக்கலாம்ன்ற மாதிரி தான். ஆக்சுவலாக எல்லோருமே வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு என்ன நேம் கொடுக்கலான்றது நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்ட்டுக்கு அவங்க கொடுத்த பாட்டு இருக்கு இல்லையா, பேக்ரவுண்ட் மியூசிக் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிரபு சாங் இருக்கு இல்லையா, என்னவென்று சொல்வேனம்மா வஞ்சி இவள் பேரழகை அப்படின்னு அந்த சாங் இருக்கு இல்லைங்களா, அதை ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த போஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சம் டைமிங் வந்து போச்சு. ஸோ நீங்கள் எல்லாமே கெஸ் பண்ணி நம்ம கமெண்டில் வந்து தெரிவிங்க, ஓகேங்களா? மறக்காமல் Metro Story வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன பிடிஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, thank you.